ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது BR Walks and Talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இருந்து போடக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் இருந்து போடக்கூடிய கதைகள் ஒன்று கூட மிஸ் ஆகாம உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய நாவல்கள், சிறுகதைகள் எல்லாமே நீங்க கேட்கலாம். படித்ததில் பிடித்த, படித்ததில் மனம் நெகிழ்ந்த கதைகள், இது மாதிரி நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா அந்த கதைகள் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். ஸோ கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை மரணம் சொல்லும் சேதி அப்படிங்கிற ஒரு சிறுகதை. ரொம்ப மனசை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு குட்டி கதை தான். ஸோ கேட்கலாமா? ஒவ்வொருத்தோட வாழ்க்கையிலையுமே மரணம் அப்படிங்கிறது நிஜம். ஆனா வாழ்க்கையில நாம சந்திக்க நேர்கிற மரணங்கள் ஒவ்வொன்றுமே நமக்கு ஏதாவது ஒரு செய்தி சொல்லுது அப்படின்னு சொல்லுவாங்க. கதைக்குள்ள போலாமா? மரணம் சொல்லும் சேதி. ஐஸ் பெட்டியில் கூலர் பாக்ஸ் அடைக்கப்பட்டிருந்தான் அவன். இப்படி உதவாக்கரையாக இருந்து எங்களை நித்தம் நித்தம் சாவடிக்கிறதுக்கு பதிலா ஒரே அடியா போயிட்டா கூட ஒரு நாள் அழுதுட்டு நிம்மதியா இருப்போம்ல என்று கோபத்தில் வார்த்தைகள் உதிர்த்த அவன் மனைவி அவன் இப்படி திடீரென தலை சாய்ந்து போனதில் நிலை குலைந்துதான் போனாள். கதறி அழக்கூட சக்தியின்றி தலையில் கை வைத்து அவன் அருகே கல்லாய் அமர்ந்திருந்தாள். கண்களில் மட்டும் கண்ணீர் அருவி நில்லாமல் இறங்குகிறது. அவன் ஆன்மா அவள் அருகில் செல்கிறது. அவளை தன் தோளில் சாய்த்து, விதி என்னை அழைத்தது, சென்று விட்டேன், உன்னால் தான் சென்றேன் என கண்ணீர் வடிக்காதே என்று அவள் கண்களை துடைத்து தன் விரல்களை பார்க்கிறது அந்த ஆத்மா. ஒரு சொட்டு நீரும் ஒட்டவில்லை கையில். அவள் கண்கள் அருவி இன்னும் வற்றவில்லை. தள்ளி இருந்த மகனும் மகளும் அழுது அழுது கன்னம் வீங்கி அழகாய் தெரிந்தார்கள். அவர்களை அழைக்கிறது ஆன்மா, அருகில் வாருங்கள் என்று. காதில் விழாதது போல அசையாமல் நிற்கிறார்கள். ஊரும் உறவும் திரண்டு ஒவ்வொருவராய் வருகிறார்கள். எல்லோருமே அவர்களுடைய முகங்களில் ஒரே முகமூடியை மாட்டி இருந்தார்கள். சிரிக்காமல் நடிக்கும் சோக முகமூடி. உதாசீனம் செய்தவன், இகழ்ந்து பேசியவன், உழைக்காமலே உண்கிறான் என்று பொறாமை கொண்டவன், இறந்தவனின் நிலை கண்டு உண்மையில் பரிதாபப்பட்டவன், அரையடி நிலத்துக்கு அவனோடு சண்டையிட்டு நீதிமன்றம் சென்றவன் என பலதரப்பட்டவனும் அவனை பார்க்க வந்து அழுதுவிட்டு போகிறார்கள். 3 நாட்கள் முன்பு அவசர தேவை என்று யாருக்கும் தெரியாமல் அவனிடம் 10,000 வாங்கி கொண்டு சென்றவனும் வந்திருந்தான். 3 நாளைக்கு முன்னால தானே அவசர தேவைன்னு 10,000 வாங்கிட்டு போனேன்.
இப்படி பொசுக்குன்னு போயிட்டியே, இப்ப யாருகிட்ட போய் நான் கேட்பேன் என்று வசனம் மாற்றி அழுதான். அவன் ஆத்மாவுக்கு வந்த கோபத்தில் பலார் என அறைந்தது. அறைந்த ஆத்மாவிற்கே கை வலித்தது. அவனுக்கு கன்னம் பழுத்திருக்க வேண்டுமல்லவா? எதுவுமே நடவாதது போல் திரும்பிச் செல்கிறான் அந்த படுபாவி. சிறு வயதில் மலர் கொடுத்து அன்பை சொன்னபோது ஏற்க மறுத்து மலரை கசக்கி அவன் முகத்தில் அடித்த பெண்ணும் வந்திருந்தாள் கணவனோடு. ஒரு மலர்ச்சரத்தையே அவன் காலடியில் வைத்து கை கூப்புகிறாள். அந்த ஆத்மா ஏற்க மறுத்து முகம் திருப்பிக் கொள்கிறது. காலம் கடந்து விட்டது கண்ணே. கஷ்டப்பட்ட காலத்தில் கை கொடுக்க மறுத்தவன் கூட அவனுக்கு தோள் கொடுத்து சுமந்து செல்கிறான். தொழில் தொடங்க வேண்டி கடன் கேட்டபோது இல்லை என்று சொன்ன ஒரு பணக்கார உறவுக்காரன் தான் அவனுக்காக குழி தோண்டும் செலவை ஏற்றிருந்தானாம். பெருமையாய் சொல்கிறார்கள் என அவனுக்கு சிரிப்புத்தான் வருகிறது. வாழ்ந்தபோது ஒன்றுக்கும் உதவாத ஜடமாய் வாழ்ந்திருந்தாலும் செத்த பிறகு சங்கு சத்தம் சைரனாய் ஒலிக்க ஒரு மாமன்னனைப் போல் அவன் பல்லக்கில் பயணிக்கிறான் மயானம் நோக்கி. குழிக்குள் அவனை இறக்கி மண்ணிட்டு மூடிவிட்டு கடமை முடிந்ததென்று களைகிறது அந்த கூட்டம். அவர்களை பார்த்து கத்துகிறது அவனுடைய ஆத்மா. அசிங்கம் பிடிச்சு அந்த உலகத்துக்கு திரும்ப போகாதீங்க, இங்க வாங்க. இது ஆசைகள் இல்லாத உலகம், தேவைகள் இல்லாத உலகம், பொறாமை இல்லாத உலகம், போட்டி இல்லாத உலகம், பஞ்சமில்லாத உலகம், வஞ்சமில்லா உலகம், பட்டினி இல்லாத உலகம், வறுமை இல்லாத உலகம். இங்கே வாருங்கள், அங்கே போகாதீர்கள் திரும்ப என்ற அதன் கதறலை காதில் போட்டுக்கொள்ளாமல் ஆட்டு மந்தையாய் திரும்பி நோக்காது போகின்றனர். என்றாவது ஒரு நாள் அவர்கள் இங்கே வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொருவரையும் வரவேற்க காற்றோடு கைகோத்து காத்திருக்க துவங்குகிறது அந்த ஆத்மா. ஒவ்வொரு மரணமும் ஒரு செய்தி சொல்லும். ஆனால் அது நமக்குத்தான் தெரிவதில்லை, புரிவதில்லை.